கவனக்குறைவு எவ்வளவு பெரிய ஆபத்தை உருவாக்குதுன்னு பாருங்கள். கார்லேருந்து ஒரு நபர் கேஷுவலாக இறங்கி போகிறாரு. இப்போ அந்த டிரைவர் வந்து அந்த வண்டி எடுப்பதற்கு தயாராக இருக்கிறாரு. இந்த கேப்பில் பாருங்கள் என்ன நடக்குதுன்னு பாருங்கள். ஒரு சிறுவன் பாருங்கள் வேகமாக ஓடி வந்து அந்த மண் பகுதியில் வந்து விளையாடுவதற்காக அதை பாருங்கள் உட்காந்துட்டான். இவன் வந்து போனது கூட அந்த டிரைவர் வந்து அதை கவனிக்காமல் விட்டுட்டாரு. அவனுடைய அந்த உருவம் வந்து சிறிதாக இருக்கிறதுனால கவனிக்கலை. இவர் கேஷுவலாக பாருங்கள் அந்த வாகனத்தை திருப்புறாரு, அவன் மேலே ஏற்றிட்டு போயிடுறாரு. ஸோ அந்த பையனுக்கு என்ன ஆச்சுங்கிறது அவனுடைய அந்த நடையிலையும் அவன் தட்டு தடுமாறி வர்றதுலேயே தெரியுது. உடல் உள் உறுப்புகளில் ஏதாவது ஒன்று உடைந்திருக்கலாம். இங்கே பாருங்கள், அவனுடைய அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்க்குறாங்க. அதில் ஒரு நபர் அந்த ஒரு இன்னொரு சிறுவன் பாருங்கள், பார்த்தோன்னே பிளட்டு வருது தெரிஞ்ச உடனே அவன் பதறி அடித்துட்டு வீட்டுக்கு போகிறான். வீட்டுக்கு போய் சொல்ல போகிறான். அவன் பாருங்கள் தட்டு தடுமாறி அந்த சிறுவன் போகிறான். ஸோ ஒரு கவனக்குறைவுங்கிறது எவ்வளவு முக்கியங்கிறது நம்ம இதிலேருந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு கார் எடுக்கிறதுக்கு முன்னாடி கீழே வந்து ஏதாவது நாய் இருக்கா, இல்லை வேறு யாராவது சிறுவர்கள் விளையாண்டுட்டு இருக்காங்களா, இல்லை வேறு ஏதாவது இருக்கா, இல்லை யாராவது தூங்கிட்டு இருக்காங்களா கீழே, இந்த மாதிரியெல்லாம் அந்த பக்கம் எல்லாம் கவனத்தோடு பார்க்கணும். ஏன்னா இப்போ பாருங்கள், வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் யாருமே இல்லை. அதனால் அந்த டிரைவர் கண்டிப்பாக என்ன நினைப்பாருன்னா யாருமே இல்லை, எப்பவும் போல் போயிடலாம்னு நினைப்பார். ஆனால் வண்டி எடுக்கிற கேப்பில் வந்து அவன் திடீர்னு வந்து உட்காந்துட்டான் பாருங்க அந்த முன்னாடி. ஸோ இது டிரைவர் மேலே தப்பா, இல்லை அந்த சிறுவன் மேலே தவறா, இல்லை டிரைவர் வந்து அப்படி யாரும் இல்லைன்னு நினச்சா கூட மறுபடியும் அவங்க வந்து ஒரு ஹார்ன் அடிச்சுட்டு சத்தத்தை எழுப்பிட்டு அவர் வண்டியை திருப்பணுமா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. இந்த பதிவு வந்து ஒரு விழிப்புணர்வு பதிவு. தயவு செய்து எல்லோருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். cardrivers இதை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் இன்னும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிக் கொள்கிறேன். அதே மாதிரி பெற்றோர்கள் வந்து இந்த குழந்தைகளெல்லாம் வந்து இப்படி அங்கங்கே விடாமல், குறிப்பாக இந்த வாகனங்கள் நிற்கக்கூடிய பகுதிகளில் இல்லை வாகனங்கள் போகக்கூடிய பகுதிகளில் குழந்தைகளை விடாமல் பார்த்துக்கோங்க. ஸோ எல்லோருக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள்.